ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் என்ன செய்யணும், மார்கழி மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பத்தி இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம் வாங்க. பீடு நடை போட்டு பக்தியில் நாம் நடக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். ஆனா காலப்போக்குல இது ஒரு பீடை மாதம் அப்படிங்கிற ஒரு பேர்ல மாறி போயிடுச்சு. ஆனா பக்தியில நாம் முழுவதும் திளைத்து நிற்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஏன் விளங்குதுன்னா, தேவர்கள் கண்விழிக்கக்கூடிய இந்த காலத்துல நாம் வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டிற்கு உடனடியான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆதித்த பகவான் வியாழ பகவானுடைய வீட்டிலே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலநிலை அமைந்திருக்கக்கூடிய இந்த காலை பொழுது, அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த காலை பொழுதுல நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதீதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலதான் அநேகமாக இந்த மார்கழி மாதத்துல எல்லாரும் அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டி பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த வகையில இந்த ஆண்டு நமக்கு மார்கழி மாதம் என்றைக்கு துவங்குகிறது, எத்தனை நாள் வருகிறது, என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஒன்பது நாட்கள் நமக்கு இந்த மார்கழி மாதத்துல அமைந்திருக்கிறது. சரி, இந்த மார்கழி மாதத்துல தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கடந்த பல ஆண்டுகளாகவே நான் நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். அதோடைய லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும், அதுல நீங்க போய் பாருங்க. மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, அதுல நிறைய பேருக்கு ரொம்ப குழப்பம் இருக்கும். இந்த பதிவுல கூட நான் உங்களுக்கு எளிமையாக சொல்றேன். செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவாங்க, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது புதிதாக குடி போவது, புதுசா பால் காய்ச்சுறது, கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு சம்பந்தப்பட்ட வேலைகளை நாம் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. அதை தாண்டி நம்ம இப்போ கார் வாங்கலாமா, டூ வீலர் வாங்கலாமா, இது நல்ல மாசமே கிடையாதுங்கிறாங்களே அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அது எல்லாமே வாங்கலாம். வளகாப்பு நடத்தலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. அதெல்லாம் கண்டிப்பா இந்த மாசத்துல வந்தா இந்த மாசம்தான் நடத்தி ஆகணும். நீங்க அடுத்த மாசம் தள்ளி போட்டீங்கன்னா அது ஏழுல இருந்து எட்டாவது மாச கணக்குக்கு மாறிடும். அதனால வளைகாப்பு இதெல்லாம் நடத்தலாம். செய்யக்கூடாதது என்ன இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய பழைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன், அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு சின்ன தெளிவை நாம ஏற்படுத்திக்கணும். இந்த மாதம் ஒரு ஆகாத மாதம் அல்ல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது முழுவதுமான பக்தி செய்வதற்கு உரிய ஒரு மாதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த மாதத்துலதான் சிவபெருமானுக்கு மிக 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 விசேஷமான ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள் இதுலதான் அமைஞ்சிருக்கு. பெருமாளுக்கு மிகவும் உகந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளும் இதில் தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அனும ஜெயந்தியும் நாம இதுல தான் கொண்டாடுறோம். அதனால நிறைய பண்டிகைகள் இதுல வரக்கூடிய காரணத்தினால இந்த அற்புதமான மார்கழி மாதம் நமக்கு தெய்வீகத்தோடும் இறை வழிபாட்டோடும் தொடர்புடையதாக அமைந்திருக்கிறது. அதுதான் இதுக்கு உள்ள வித்தியாசம். இப்ப இதுல உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி, இந்த மார்கழி மாசத்துல எல்லாருமே காலையில எந்திரிக்கணும் காலையில எந்திரிக்கணும்னு சொல்றாங்களே அப்படின்னா கண்டிப்பா காலையில எந்திரிக்கணுமான்னு இப்பயும் சில பேர் கேக்குறாங்க. காலையில அந்த நேரத்துல எந்திரிச்சு நீங்க உங்க வேலைகளை செய்துட்டு அந்த காலை நேரத்துல தெய்வ வழிபாட்டை இந்த ஒரு ஆண்டு செஞ்சுதான் பாருங்களேன், என்ன மாற்றம் கிடைக்குது அப்படிங்கிறத அடுத்த ஆண்டுக்குள்ள நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. அதை அனுபவமாகத்தான் உணர முடியும். நாம வந்து இதை சொல்றாங்களே அப்படின்னு கஷ்டமா கடுகடுப்பா எழுந்து அதை செய்தா அதுல கண்டிப்பாக பலன் கிடையாது. நாமாவே விரும்பி மகிழ்ச்சியா சந்தோஷமா காலையில ஒரு மூன்று மணிக்கு எழுந்து நல்லா குளிச்சுட்டு நாலு மணிக்கெல்லாம் நீங்க பூஜை அறையில விளக்கேத்தி சாமி கும்பிட்டு பாருங்க. ஒரு மாதம் செஞ்சு பாருங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஆண்டு மார்கழிக்குள்ள நீங்க உணர்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான சக்தி நிறைந்த வழிபாடு பிரம்ம முகூர்த்த வழிபாடு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம் பிரம்ம முகூர்த்தத்தை பத்தியும். அதனால இந்த மார்கழி ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு மூணு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அன்றாடம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல முடிஞ்சா நாலு மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா நாலுல இருந்து ஒரு அஞ்சை தாண்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. அஞ்சு மணிக்குள்ள வாசல்ல ரெண்டு தீபம், சாதாரணமான அகல் விளக்கு, அதுல சாதாரணமான பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்க பஞ்சக்கூட்டி எண்ணெயோ முக்கூட்டி எண்ணெயோ என்ன ஊத்துறீங்களோ அது போட்டு வாசல்ல நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு விளக்கு. அதுக்கு பிறகு வீட்டுல பூஜை அறையில விளக்கேத்தி நல்ல வீடு முழுக்க சாம்பிராணி நல்ல கமகமன்னு காலை நேரத்துல நீங்க போட்டுட்டு உங்களுக்கு எந்த தெய்வத்தினுடைய நாமம் விருப்பமோ, எந்த தெய்வத்தை நீங்க பிரியமா வழிபாடு பண்ணுவீங்களோ அந்த தெய்வத்தை நினைச்சு காலையில ஒரு பத்து நிமிஷம் நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. ஒரு நாலரை மணிக்கு நம்ம வீடு அப்படி இருந்ததுன்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க கற்பனையில நினைச்சு பார்க்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். குளுமையான அந்த நேரத்துல முதல்ல நாம செய்ய வேண்டியது இந்த ஒரு விஷயம். இதை தொடர்ந்து நீங்க செஞ்சு பாருங்க. அந்த நேரத்துல நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு என்ன தேவைக்காக நீங்கள் வேண்டுகிறீர்களோ அந்த வேண்டுதலை அந்த நேரத்துல சுவாமி கிட்ட வேண்டுங்க.
நீங்க எட்டு மணிக்கு விளக்கேத்தி வேண்டத்துக்கும் காலையில நாலு மணிக்கு விளக்கேத்தி வேண்டத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இப்ப பெண்கள் மாதவிடாய் ஆயிட்டோம், எங்களால தொடர்ந்து ஏத்த முடியல அப்படின்னா வீட்டுல வேற யாராவது குழந்தைங்க இருக்கிறாங்க, கணவர் இருக்கிறாங்கன்னா ஏத்த சொல்லுங்க. இல்லைன்னா அந்த ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க ஏத்துங்க. நாங்க யாருமே இல்லை, தனியா நாங்க மட்டும் இருக்கிறோம்னா நீங்க அந்த மாதிரி ஏத்திக்கலாம். ஆனா வாசல்ல விளக்கு யார் வேணாலும் ஏத்தலாம். வாசல்ல தினந்தோறும் மார்கழி இருபத்தி ஒன்பது நாட்களும் நீங்க தினந்தோறும் விளக்கேற்றி இந்த ஒரு விஷயத்த தினமும் செஞ்சு பாருங்க. முதல் விஷயம், இது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அடுத்தது ரெண்டாவதா, நான் ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மார்கழி மாதம் ஏதாவது ஒரு கோயிலுக்கு தனுர் மாத பூஜைக்கு கொடுங்க அப்படின்னு. நாம முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு அது சாத்தியமே இல்லை. பொருளாதார நிலையில நல்ல வளர்ச்சியில இருக்கிறவங்க கூட ஆண்டுக்கு ஒரு பத்து நாள் செய்வாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியான விஷயம்தான். அப்புறம் வறுமை நிலையில இருக்கிறவங்கள கேட்கவே வேண்டாம் இல்லையா? அப்போ நாம ஒரு ஆண்டு முழுக்க இறைவனுக்கு அபிஷேகம் செய்யல அப்படின்னா கூட இந்த மார்கழி மாதத்துல ஒரே ஒரு நாளாவது நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு சின்ன கோவில்ல, அது பிள்ளையார் கோயிலா கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலா இருக்கலாம், முருகர் கோவிலா இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு அரை லிட்டர் பாலாவது வாங்கி கொடுத்து நாம இந்த தனுர் மாத பூஜையில கலந்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப இப்படி சொன்ன உடனே நிறைய பேர் கேட்பீங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குமா, அங்க ஒரு ஐநூறு ரூபாய் கட்டணும், ஆயிரம் ரூபாய் கட்டணும், எங்களால அது முடியாதே அப்படின்னா. அதனால தான் நான் சொல்லும் போதே ரொம்ப எளிமையா சொன்னேன். இப்ப நம்ம தெருவுல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோவில்ல மார்கழி மாதம் காலையில அபிஷேகம் நடக்குது. நீங்க முழுசா பணம் கட்டி அந்த அபிஷேகம் செய்ய முடியலைன்னா ஒரு அரை லிட்டர் தான் நான் சொல்றேன், ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த அபிஷேகத்துல உங்களுடைய பாலும் அதுல சேர்ந்துக்கணும். வசதி இருக்கா இன்னொரு ரெண்டு மூணு பொருள் என்ன பண்றாங்களோ, தயிர் பண்றாங்களா, விபூதி பண்றாங்களா, பன்னீர் பண்றாங்களா, என்ன பண்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த பொருளாக நீங்க வாங்கி கொடுங்க. இது எல்லாராலும் சாத்தியமான ஒரு விஷயம்தான். நீங்க இப்படி உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மார்கழி மாத தனுர் மாத பூஜை, அதாவது காலையில நடக்கக்கூடிய முதல் அபிஷேகம், அதுக்கு வந்து நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய செல்வ நிலை அப்படிங்கிறது விருத்தியாகும். அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இன்னும் நிறைய செய்வதற்கு உண்டான ஒரு வளர்ச்சியை நம்முடைய வாழ்க்கையில இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இந்த மார்கழி மாசம் ஒரு நாள் பண்ணினா ஒரு ஆண்டு முழுக்க செய்ய தவறியவர்களுக்கு அந்த பலனை இறைவன் கொடுக்கிறாராம். இறைவன் கூட எவ்வளவு காருண்யமா கொடுக்கிறார் பாருங்க. என்னுடைய பக்தன் என்ன நினைச்சு ஒரு நாள் பண்ணினா போதும், அவனுக்கு நிச்சயமாக ஆண்டு முழுவதும் பண்ணின பலனை நான் தர்றேன் அப்படின்னு சொல்ற மாதம் தான் இந்த மார்கழி மாதம்.
ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். அடுத்து மூணாவதான விஷயம், எப்போதும் நான் சொல்ற ஒரு விஷயம்தான் அன்னதானம். நம்முடைய பிறவி வினைகளை கழிப்பதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய தானம் அன்னதானம். மார்கழி மாசம் அன்னதானம் பண்றதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. வைகுண்ட ஏகாதசியில பண்ணலாம், அனும ஜெயந்தியில பண்ணலாம், ஆருத்ரா நாள்ல பண்ணலாம். இப்படி நிறைய நாட்கள் வருது. ஆனாலும் கூட நீங்க அதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுங்கம்மா அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் ஒரு சக்கரை பொங்கல், இல்லைன்னா ஒரு வெண் பொங்கல், இல்லை ஒரு அரை கிலோ அளவுக்கு சுண்டல், இதை செஞ்சு காலை நேரத்துல கோவிலுக்கு போறாங்க இல்லையா, எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு அந்த காலையில கோயில இருந்து வராங்க இல்ல, அப்ப அவங்களுக்கு அதை பிரசாதமாக நீங்க கொடுக்கலாம். இப்படி நீங்க அன்னதானம் செஞ்சீங்கனாலே போதும். இந்த மார்கழி மாசத்துல அன்னதானம் செய்யக்கூடியவர்களுக்கு பரம்பரைக்கே அன்னக்குறை வராது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பலன் மார்கழி மாசத்துல அமைந்திருக்கிறது. அதனால இந்த மார்கழி மாத அன்னதானம் அப்படிங்கிறத உங்க சக்திக்கு என்ன முடியுதோ அதை செய்யுங்க. எங்களால ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அளவுக்கு செய்ய முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. மக்கள் கண்டிப்பா காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வருவாங்கல்ல, அப்ப சுட சுட அவங்களுக்கு அந்த பொங்கல் கொடுத்து பாருங்க. குழந்தைங்க கூட ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அதை வாங்கிக்குவாங்க. ஏன்னா மார்கழி மாதம்னா நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய கோயில் வழிபாடு, கோலம், இதோட சேர்த்து பொங்கலை இது வரைக்கும் யாரும் மறக்கல. அதனால கண்டிப்பா மார்கழி மாசத்துல உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க. இந்த மூணு விஷயத்தையும் எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க இதை நீங்க செஞ்சு பாருங்க. அடுத்த ஆண்டுக்குள்ள அந்த நிலையிலிருந்து கண்டிப்பாக இறைவன் நம்மை உயர்த்துவார். இது எளிமையான விஷயங்கள் தான். ஆனா தொடர்ந்து செய்யும் போது நமக்கு இது மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாக அமையும். இது இருபத்தொன்பது நாளும் அன்னதானம் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. இருபத்தொன்பது நாள்ல உங்களால எத்தனை நாள், ஒரு நாள், ரெண்டு நாள், குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது பண்ணுங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாள் எங்களுக்கு பண்ண முடியுமான்னா பண்ணுங்க. உங்களால எந்த அளவுக்கு முடியுதோ பண்ணுங்க. ஒரு நாளாவது நீங்கள் இதை செய்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூன்று தகவலையும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். காலையில எந்திரிச்சு வாசல்ல ரெண்டு விளக்கு, பூஜை அறையில விளக்கேத்தி நல்ல கமகமன்னு சாம்பிராணி போடுங்க. ரெண்டாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு தனுர்மாத அபிஷேகத்துக்கு கொடுங்க. மூணாவது உங்களால முடிஞ்ச எளிமையான அளவுக்கு ஒரு அன்னதானமும் நீங்க செய்யுங்க. இது தவிர மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், அன்றாடம் வாசல்ல கோலம் போடுறது. இதை நான் வருஷந்தோறும் சொல்றேன். வாசல்ல நல்லா அழகா காலையில தான் கோலம் போடணுமே தவிர ராத்திரியே கோலம் போட்டு அதுக்கு பார்டர்லாம் கட்டி காலையில அது அப்படியே இருக்கும் அப்படின்னு வைக்க கூடாது. சின்னதா கோலம் போட்டா கூட காலையில எழுந்து வாசல் தெளிச்சு கால நேரத்துல போடுற கோலம் தான் விசேஷமானது. அதனால மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு வண்ணங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னே நாம சொல்லலாம். அதனால நம்முடைய மனதுல எண்ணங்கள்ல நல்ல நிறங்களை நம்ம அப்படி கண்ணால பார்க்கிற போது காலையிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த மகிழ்ச்சியான மார்கழி மாதத்துல குளுமை எப்படி நமக்கு உடலுக்கு குளுமை தருகிறதோ அது போல இந்த வழிபாடுகள் நம்முடைய மனதுக்கும் ஆன்மாவுக்கும் குளுமை தரக்கூடியதாக அமையும். இந்த வழிபாட்டை எல்லாரும் செஞ்சு இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி மகிழ்கின்றேன். இந்த மார்கழி மாதத்திற்கு உண்டான திருப்பாவை திருவெம்பாவை பதிவுகளை வழக்கம் போல நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நீங்க பார்த்து மகிழலாம். அன்றாடம் தரக்கூடிய பதிவுகளை அன்றாடம் கேட்டு திருப்பாவைக்கு உரிய நாயகியாகிய ஆண்டாள் நாச்சியாரினுடைய அருளையும், திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சிக்கு உரிய நாதரான நம்முடைய மணிவாசக பெருமானுடைய அருளையும் எல்லோரும் பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மார்கழி மாதத்துல நாம் செய்ய வேண்டிய இந்த சின்ன விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.